OPS TTVயை அதிமுகவில் மட்டுமல்ல கூட்டணியிலும் சேர்க்க மாட்டேன், எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். பாஜகவின் கடைசி முயற்சியும் தோல்வி என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் களமிறங்கியுள்ளது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அந்த வகையில் தமிழகத்தை ஆளும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க பல்வேறு கட்ட வியூகங்களை வகுத்து வருகிறது. ஏற்கனவே கடந்த 8 ஆண்டுகளாக வெற்றி கூட்டணி என சொல்லப்படும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக, மநீம உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. மேலும் இந்த கூட்டணிக்கு தேமுதிகவிற்கு ஒரு பக்கம் வலைவீசி வருகிறது திமுக. எதிர்க்கட்சியான அதிமுகவில் இன்னும் பலமான கூட்டணி உறுதி செய்யப்படவில்லை. தற்போது வரை பாஜகவை மட்டும் கூட்டணியில் இணைத்துள்ளது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த OPS மற்றும் TTV கூட்டணியிலிருந்து விலகிவிட்டனர். பாமகவும் 2 பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. தனித்தனி அணியாக நேரெதிரில் பாமக போட்டியிட்டால் அது வாக்குகள் சிதறதான் வழிவகுக்கும். எனவே தற்போது வரை அதிமுக கூட்டணி என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் பீகார் தேர்தலில் வெற்றி பெற்ற கையோடு தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்க பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் விஜயை இணைக்க தூதுவிடப்பட்டது. ஆனால் தனது கொள்கை எதிரி பாஜக என கூறி தவெக தலைவர் விஜய் அதனை மறுத்துவிட்டார். எனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க பாஜக திட்டமிட்டது. அதற்காக பன்னீர்செல்வம், TTV Dinakaran ஆகியோரை அதிமுகவில் இணைக்க பாஜக முயற்சி செய்தது. ஆனால் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். இந்த நிலையில் தமிழகத்தில் வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என திட்டமிட்ட அமித்ஷா மீண்டும் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை அனுப்பி வைத்தார். அப்போது அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் இணைப்பு, தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கூட்டணியில் எந்த கட்சி இணைய வேண்டும், எத்தனை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அதிமுக தான் முடிவு செய்யும் என உறுதியாக தெரிவித்துள்ளார் எடப்பாடி. இதனையடுத்து நயினார் நாகேந்திரன் OPS TTVயை கட்சியில்தான் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, கூட்டணியிலாவது இணைத்துக் கொள்ளலாமே என்று கேட்க அதற்கும் வாய்ப்பே இல்லை என EPS மறுத்துள்ளார். இதனால் பாஜக மாநில தலைவர் மட்டுமல்ல கூட வந்த நிர்வாகிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனிடையே டெல்லி சென்ற நயினார் நாகேந்திரன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் EPS கூறிய தகவல்களை தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை மறுதினம் அமித்ஷா தமிழ்நாடு வருகையின் போது புதிய கட்சிகளை கூட்டணியில் இணைக்க பாஜக திட்டம் போட்டு வைத்திருந்தது. ஆனால் EPS இந்த முடிவால் கூட்டணியில் புதிய கட்சிகளை இணைக்கும் நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.